வணக்கம் மக்களே. கவர்னர் பதவியும் எம்பி சீட்டும் ஓபிஎஸ்க்கு அடித்தது ஜாக்பாட். டெல்லி கொடுத்த ஒரு மெகா ஆஃபர். அதிர்ச்சியில் இருக்கிற எடப்பாடி அவர்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசியலில் சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை இணைப்பதற்காக பாஜக தலைமை அதிரடியான மெகா ஆஃபர்களை வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் இடையிலான மோதல் நீடித்து வரும் இந்த நிலையில் ஓபிஎஸ் தரப்பை தன்வசம் ஈர்க்க பாஜக அவர்கள் தீவிரம் காட்டி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஓபிஎஸ்க்கு ஆளுநர் பதவியும் அவரது மகன் ரவீந்திரநாத்திற்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் வழங்க டெல்லி தலைமை முன்வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் சிக்கல் ஏற்படாத வகையில் இந்த திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஓபிஎஸ் அவர்கள் தேர்தல் அரசியலிலிருந்து விலகி ஆளுநர் போன்ற உயர் பதவிகளை ஏற்றுக்கொண்டால் அதிமுகவின் ஒற்றை தலைமைக்கு எந்த இடையூறும் இருக்காது என இபிஎஸ் தரப்பும் இதற்கு சம்மதிக்க வாய்ப்பு உள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். அதே சமயம் தனது ஆதரவாளர்கள் திமுக பக்கம் சாய்ந்து வரும் நிலையில் தனது மகனின் அரசியல் எதிர்காலத்தையும் சட்ட ரீதியான பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு ஓபிஎஸ் அவர்கள் இந்த ஆஃபரை ஏற்க தயாராகிவிட்டதாகவும் தெரிகிறது. பிரதமர் நரேந்திர மோடி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகத்திற்கு பிரச்சாரத்திற்காக வரவுள்ள நிலையில் அதற்குள் ஓபிஎஸ் அணியுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையை இறுதி செய்ய பாஜக மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் அவர்கள் சென்னை வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே டிடிவி தினகரன் அவர்களும் இந்த கூட்டணியை உறுதி செய்துள்ள இந்த நிலையில் தற்போது ஓபிஎஸ்ஸின் மகனும் பியூஷ் கோயலை சந்தித்து பேசியுள்ளார். இதனால் பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்ட மேடையில் ஓபிஎஸ் அவர்கள் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் ஓர் அணியில் திரண்டு பாஜக அதிமுக கூட்டணியின் பலத்தை காட்டுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை இணைக்க பாஜக தலைமை அதிரடியான மெகா ஆஃபர்களை வழங்கியுள்ளதான இந்த தகவல் அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக தான் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆளுநர் பதவியும் அவரது மகன் ரவீந்திரநாத்திற்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் வழங்க டெல்லி தலைமை முன்வந்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. மக்களை, இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.